ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சூர்யா வந்து மகா கிட்ட சொல்கிறாங்க, அழகிக்கு தேவையான பொருள்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன், டூ டேஸில் வந்துடும், அழகி கிட்ட வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காது, அதுக்கப்புறம் இங்கேருந்து அவள் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அழகியோட அப்பா இங்கே தான் இருக்கதா சொல்கிறாங்க, அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓ, இப்போ மட்டும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸா அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. காயத்ரி வந்து ரகுவரன் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் தான் ஃபாரினில் போய் அடிக்கடிக்க தங்குறீங்க, ஏதாவது அஃபர் இருந்துச்சுன்னா டூ டேஸில் சொல்லுங்கள், எதுவும் இல்லைனாலும் என்கிட்ட சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. கௌதம் வந்து ஐஸ்வர்யா கேட்ட புக்ஸ்லாம் வாங்கிட்டு வராங்க. ஐஸ்வர்யா வந்து கௌதமை வந்து படிக்க சொல்கிறாங்க, அழகிக்கு சொல்லி கொடுக்க சொல்கிறாங்க. அது வழியே இல்லாமல் கௌதமும் சொல்லி கொடுக்குறாரு. ஐஸ்வர்யா வந்து சித்ராவை ஜூஸ் எடுத்துட்டு வர சொல்கிறாங்க. சித்ரா வந்து ஐஸ்வர்யா கீழே விழணுன்றதுக்காக கொஞ்சம் ஜூஸை வந்து தரையில கொட்டி வைக்கிறாங்க. ஜூஸ் குடிச்சதுக்கப்புறம் ஐஸ்வர்யா வந்து கிளாஸ் வைக்கலான்ட்டு வராங்க. அந்த ஜூஸ்ல வலிக்கு விழ பார்க்குறாங்க. கௌதம் வந்து காப்பாத்துறாரு. எல்லாருமே ஐஸ்வர்யாவை திட்டுறாங்க, பார்த்து வர மாட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டு அழகி சொல்றாங்க. ஐஸ்வர்யா பார்த்து தான் வந்து அந்த பேட் பார்ட்டி தான் ஐஸ்வர்யா கீழே விழணுன்றதுக்காக ஜூஸ் கொட்டி வச்சாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாருமே சித்ராவை வந்து திட்டுறாங்க. ஐஸ்வர்யா வந்து திங்க் பண்றாங்க, கௌதமோட பொண்ணா இருக்குமோ அழகி, அப்படி மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. Thank you.